அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி பதினேழு. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய அனைத்து வீடியோவும் ரொம்ப ரொம்ப important. Don't miss it. Just three seconds போதும் ஒரு பலன் சொல்ல. நான் அனைத்து கிரகமும் ஃபில்லப் பண்ணி பலன் சொல்றவன் கிடையாது. நான் என்ன பலன் சொல்கிறேனோ அந்த கிரகத்தை மட்டும் பயன்படுத்தி பலன் சொல்பவன். ஜோதிடத்தை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு தூக்கத்திலும் ஜோதிடம் சம்பந்தமான கனவுகள் வரும். நல்ல கனவுகள் எப்பவுமே நன்மை தரும். நமக்கு நன்மை செய்தவர்களை எப்பவுமே நம்ம மறக்கக்கூடாது. நல்லவங்க மனசு நல்லவங்கனால தான் புரிஞ்சு கொள்ள முடியும். காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்றாங்க. அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள் அனைவருமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள். எனக்கு அனைத்து நவகிரகமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இன்க்ளூடிங் மாந்தி ஆல்சோ. மாந்தி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நவகிரகத்தை நண்பனாக்கிக்கங்க. ராசி கட்டத்தை கேரம் போர்டாக பாருங்க. நட்சத்திரத்தை கேரம் போர்டு காயின்ஸாக மனசுல நினைச்சுக்கங்க. லக்னத்தை ஸ்ட்ரைகராக பயன்படுத்துங்க. அப்புறம் பாருங்க, கிளைண்ட் ஜாதகத்தை வைத்து கேரம் போர்டு விளையாடுற மாதிரி ஜாதகபலன் ஈஸியா எடுக்கலாம். நான் ரொம்ப ஜாலியா பேசுறேன்ல. என்னுடைய மனசு நான் சந்தோஷப்படுத்தினால் மட்டும்தான் இந்த உலகம் எனக்கு சந்தோஷமா தெரியும். வாங்க இன்றைய வீடியோ தலைப்புக்குள் செல்வோம். இன்றைய வீடியோ தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி பதினேழு. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? கால புருஷனுக்கு ஒன்பது பத்து அதிபதி சேர்க்கை. அதே மாதிரி அதே அதிபதிகள் லக்னத்திற்கு ஒன்பது பத்து அதிபதிகள் சேர்க்கை பெற்று அதற்கு திரிகோணத்தில் கேது மாந்தி இருப்பதால் தந்தையுடைய இறுதி காரியம் ஜாதகர் கூட இருந்து செய்ய முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்?
கால புருஷனுக்கு பாதகாதிபதியும் லக்னத்திற்கு பாதகாதிபதியும் சேர்க்கை பெற்று அதற்கு திரிகோணத்தில் கேது மாந்தி இருப்பதால், மேலும் நாளில் இருக்கும் சனி மூலமாக நாலாம் அதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்பு இருப்பதால் ஜாதகர் குடியிருக்கும் வீட்டில் நிம்மதி இருக்காது. ஜாதகருடைய சொந்தக்காரங்க முன் வந்து ஜாதகருக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? மூணாம் பாவம் முடக்கு. முடக்கு ராசிக்கு திரிகோணத்தில் முடக்கு ராசி அதிபதி. முடக்கு ராசி அதிபதி நிற்கும் பாவம் பதினொன்னாம் பாவம். முடக்கு ராசி அதிபதிக்கு அனைத்து பாவ கிரகம் தொடர்புண்டு. மேலும் மாந்தி நின்ற வீட்டின் அதிபதியும் லக்னாதிபதியும் தொடர்பு இருப்பதால் ஜாதகர் பெயரில் எந்த சொத்து சேர்க்கையும் இருக்காது. ஜாதகர் பெயரில் சொந்த வீடு வாங்கவும் முடியாது. சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த ஜாதகருக்கு இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? பத்தாம் பாவம் முடக்கு. முடக்கு ராசி அதிபதிக்கு சனி கேது திரிகோணத்தில் மாந்தியும் பரிவர்த்தனை மூலமாக லக்னாதிபதிக்கு மாந்தி தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் கிடையாது. மேலும் நாலாம் பாவத்திற்கு திரிகோணத்தில் சனி கேது மாந்தியும் இதில் நாலாம் அதிபதி முடக்கு நட்சத்திர அதிபதியாக வருவதால் ஜாதகர் பெயரில் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமும் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? கால புருஷனுக்கு லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் அதே அதிபதிகள் லக்னத்திற்கு லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்க்கை பெற்று பாதகஸ்தானத்தில் கேதுவுடன் இருந்து மூவரும் அலிகிரக சாரத்தில் இருப்பதால் அதற்கு திரிகோணத்தில் அலிகிரகம் இருப்பதால் மேலும் அது காம திரிகோண பாவத்தில் இருப்பதால் இத்துடன் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? ராகு கேது மிட் பாயிண்டில் சந்திரன், சந்திரன் நிற்கும் சாரம் திதி சூன்ய அதிபதி சாரம். மேலும் சந்திரனுக்கு வீடு கொடுத்த அதிபதி சுக்கிரன் திதி சூன்ய ராசியில் அதுவும் சர்பத்துடன் இருப்பதால் ஜாதகருடைய மனைவிக்கும் ஜாதகருடைய தாயாருக்கும் இருவருக்குமே ஒற்றுமை உண்டு.
மேலும் சுக்கிரன் லக்னாதிபதியாக வருவதால் ஜாதகருக்கும் தாயாருக்கும் ஒற்றுமை உண்டு என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? பத்தில் செவ்வாய் திக்பலம் பெறும். கரெக்ட்? பத்தில் செவ்வாய் திக்பலம் பெறும். திக்பலம் பெற்ற கிரகம் பாவகத்திரியில் இருந்தால் திக்பலத்தை இழக்கும். திக்பலம் பெற்ற கிரகம் திதி சூன்யாதிபதி சாரத்தில் இருப்பதால், மேலும் செவ்வாய் பார்வை லக்னத்திற்கும் இருப்பதால் ஜாதகருக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகமும் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? ஒன்பதாம் பாவம் முடக்கு. குரு கேது மாந்தி ஒன்பதாம் பாவத்திற்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு கடவுள் பக்தி கிடையாது. கோயிலுக்கு போக மாட்டார். சுப காரியங்களை கலந்து கொள்ள மாட்டார். ரோட்டில் சாமி ஊர்வலம் வந்தாலும் கூட கையெடுத்து கும்பிட மாட்டார். பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் கூட வாங்க மாட்டார். ஜாதகருக்கு முன்னோர்கள் சாபம் உண்டு, தெய்வ குற்றமும் உண்டு. பாக்கியஸ்தானமும் குருவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? ரெண்டாம் பாவம் பாபகத்திரி, ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டில் மறைவு. பணத்தை குறிக்கும் கிரகத்திற்கு பாதகஸ்தானத்தில் மற்றொரு பணத்தை குறிக்கும் கிரகத்துடன் லக்னாதிபதி இருப்பதால் ஜாதகர் கையில் பணம் தங்காது. குடும்பத்தில் கடன் உண்டு. குடும்பத்திற்காக கடன் வாங்குவார். பணத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? கால புருஷனுக்கு லக்னாதிபதியும் லக்னத்திற்கு லக்னாதிபதியும் தொடர்பு உண்டு. மேலும் இருவருக்கும் அனைத்து பாவ கிரகங்கள் தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவார். ஜாதகர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ், நாலேஜ், டேலண்ட் அனைத்து தகுதியும் இருந்தாலும் கூட, மேலும் ஜாதகர் நல்லவராக இருந்தாலும் கூட வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. மேலும் ஜாதகர் எப்போதும் அடுத்தவர்களை சார்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? நெருப்பு ராசியில் இருக்கும் சந்திரனுக்கு நெருப்பு கோள் தொடர்பு உண்டு. தாயார் ரொம்ப கோபக்காரங்க. சூரியன் சந்திரன் இருவருமே ஒருவருக்கொருவர் பாதகஸ்தானத்தில் இருப்பதால் ஜாதகருடைய அப்பா அம்மா இருவருக்குமே ஒற்றுமை குறைவு ஏற்படும். அடுத்து உபயராசியில் கிரகங்கள் இருப்பதால் ஜாதகர் பிறருக்கு உதவி செய்வார். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணும் என்ற எண்ணம் ஜாதகருக்கு இயல்பாகவே வந்துவிடும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.